Avlothan nammala mudichu vitinga ponga.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு.
Avana solli niruthungala. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னம்மா ஒன்றும் இல்லை, படம் தானே, படமா?
அண்ணே அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். சரி
அது சினிமாமா, படம் படம். சோ சரி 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 சரி. கப்பல் கப்பல்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வருவல்ல.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.